அவர்களுடைய ஆதரவை கூறித்தான் இன்றைக்கு அந்த சந்திப்பு நடந்தது நாங்கள் விரிவாக பேசியிருக்கிறோம் கலந்து பேசியிருக்கிறோம் அந்த விஷயங்களை கௌரவ சில அநியாயமார்கள் அவர்கள் கட்சியோடு கலந்து பேசி முடிவை தெரிவிப்பதாக சொல்லியிருக்கிறார் ஆகவே அந்த முடிவு கிட்டத்தட்ட சாதகமாக அமையும்

ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உங்களுக்கு ஆதரவு தரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்தது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடனா நான் ஒரு கூட்டணி சாத்தியப்பட்டிருக்கிறது இது தொடர்பாக முழுது அதுல நான் நிகழ்ச்சிக்கின்றேன் கட்சியன்னா ஜனநாயக தேசிய கூட்டணியும் முடிவு இல்லை நான் நிகழ்ச்சிக்க தொடர்ந்து இன்றைய தமிழர் கட்சிக்கும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை தொடர்பாக அந்த கட்சியினுடைய தலைவரான சிவஞானம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார் நினைக்கின்றேன் தமிழக கட்சியினுடைய சார்பாக தலைவராக அவர் தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார் நாங்கள் அந்த கோரிக்கையை எங்களுடைய கட்சி மட்டத்தில் கலந்துரையாடி நாங்கள் அந்த முடிவை விரைவில் அறிவிப்பதாக சொல்லியிருக்கின்றோம் ரெண்டு தரப்பு முன்வைத்திருந்தாலும் ஒரு தரப்பு தமிழரசு கட்சி தான் நேரில் வந்து உத்தியோகபூர்வமாக கலந்துரையாடி இருக்கின்றார்கள் மற்ற தரப்பு சந்திப்பதற்கு கேட்டிருந்தார்கள் சந்திக்கலாம் என்று சொல்லியிருக்கின்றேன் இன்று நேற்றைக்கு சந்திக்கிறதுக்கான சூழல் இருந்தது தவிர்க்க முடியாத காரணத்தால் தங்களால் வர முடியல என்று சொல்லியிருந்துச்சு நாம் இன்றைக்கும் பொன் சிவகுமாரன் அவர்களது அந்த அஞ்சலி நிகழ்வில் சந்தித்த பொழுது விரைவில் தான் சந்திக்க விலை இருப்பதாக சொல்லி இருந்தார் நாங்கள் இந்த நாள் இருக்கிறபடியினால் கோரிக்கையில் நாங்கள் பரிசீலித்து நாங்கள் மக்கள் நலன் சார்ந்து முடிவெடுப்போம்